வேதமும் தர்மமும். வேதத்தில் அநேக விஷயங்கள் இருக்கின்றன. அக்னிஹோத்திரம், சோம யாகங்கள், அநேக இஷ்டிகள், பலவிதமான கர்மாக்கள், ஹோமங்கள் முதலியவைகளை செய்யும் மந்திரங்கள் போன்ற பல விஷயங்கள் இருக்கின்றன. பெரிய யாகத்திற்கு சத்திரம் என்று பெயர். யாகம் என்றால் பொதுவாக ஒருவர் பண்ணுவார். அந்த யாகத்தை அநேகம் வேத வித்துக்களாகிய பிராமணர்கள் வந்து நடத்தி வைப்பார்கள். ருக்வேதம் தெரிந்தவர்கள், யஜுர்வேதம் தெரிந்தவர்கள், சாமவேதம் தெரிந்தவர்கள், இவர்களை வைத்துக்கொண்டு சாமவேதிகள் கானம் பண்ண, ருக்வேதம் தெரிந்தவர்கள் ஹோமம் பண்ண, யஜுர்வேதம் தெரிந்தவர்கள் மந்திரங்கள் ஜபிக்க, அந்த யாகத்திற்கு கர்த்தாவாக இருக்கிறவர் அதை நடத்தி கொள்கிறார். அவர் தம்முடைய பணத்தை வைத்துக்கொண்டோ வெளியில் பணம் வசூல் பண்ணியோ செய்கிறார். அதனால் அந்த யாகத்தினால் ஏற்படுகிற புண்ணியம், அதனால் ஏற்படுகிற பலன் எல்லாம் அவர் ஒருவருக்குத்தான். பாக்கி வந்திருக்கக்கூடிய பிராமணர்களுக்கு ரித்விக்குகள் என்று பெயர். அந்த யாகத்திற்கு எஜமானராக இருக்கக்கூடியவர் அவர்களுக்கு தட்சிணை கொடுத்து விடுகிறார். சோமயாகங்களில் கலந்து கொள்கிற ரித்விக்குகளுக்கு சாஸ்திரங்கள் நிர்ணயித்திருக்கிறபடி பசுக்களையும் பொன்னையும் நிர்ணயிக்கப்பட்டுள்ள வேறு பொருள்களையும் அவற்றின் எஜமானர்கள் சன்மானங்களாக கொடுத்து விடுகிறார்கள். அநேக சோமயாகங்கள் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றன. இன்னொரு விதமான யாகத்திற்கு பெயர் சத்திரம். சத்திரம் என்றால் அநேகம் பேருக்கு புரியாது. சாப்பாடு போடுகிற இடம்தான் சத்திரம் என்று நம்மில் பலர் நினைத்து கொண்டிருப்பார்கள். அதுவும் அடுத்த தலைமுறையில் தெரியாது போய்விடும். காரணம், அநேக சத்திரங்கள் இப்பொழுது மூடப்பட்டு வருகின்றன. வேதத்தில் சோமயாகங்களில் அநேக வகை இருக்கிற மாதிரியே சத்திரம் என்ற யாகத்திலும் அநேக வகைகள் இருக்கின்றன. இது கூட்டாக செய்யப்படுவது, நீண்ட காலம் நடப்பது. அந்த சத்திரத்தில் யார் யார் ரித்விக்குகளாக இருந்து வேதகானம் பண்ணி ஹோம ஆகுதிகளை எல்லாம் செய்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் அந்த யாகத்தின் பலன் போய் சேருகிறது.
அந்த யாகத்தை பண்ணுகிற எல்லா ரித்விக்குகளுக்கும் புண்ணியம் உண்டு, ஸ்ரேயஸ் உண்டு, சித்த சுத்தி கிடைக்கும், உத்தமமான லோகம் கிடைக்கும் என்று சொல்வார்கள். சத்ரே சர்வே யஜமானாஹா. சத்ர யாகத்திலே சம்பந்தப்படுகிறவர்கள் எல்லோரும் அதற்கு எஜமானர்கள். எல்லோருக்கும் பலன் உண்டு. அதனால்தான் எல்லோரும் உரிமையோடு எஜமானர்களாகச் சேர்ந்து சாப்பிடுகிற ஒரு இடத்திற்கு சத்திரம் என்று பெயர் வந்தது. சத்திரத்தில் வந்து சாப்பிடுகிறவர்கள் அத்தனை பேரும் எஜமானர்கள். யாகம், யஜ்ஞம் இவற்றையெல்லாம் தவிர அநேக உபாசனா மார்க்கங்கள் வேதத்தில் சொல்லப்படுகின்றன. தனித்தனியாக தியானம் சொல்லியிருக்கும். இந்த சரீரத்திற்குள் ஆத்மா எப்படி போகிறது, கடைசியில் சரீரம் என்னவாக போகிறது, திரும்பியும் மனுஷ்ய சரீரத்தில் எப்படியெல்லாம் பிரவேசிக்கிறது என்பன போன்ற விஷயங்களும் அதில் காணப்படுகின்றன. இன்னும் சரீர ஆரோக்கியத்திற்கு வேண்டிய வைத்திய சிகிச்சைகள், சத்ருக்களினால் ஹிம்சை வந்தால் அதை நிவிருத்தி பண்ணுவதற்கான சாந்திகள், இப்படி வேறே பல சமாச்சாரங்களும் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றன. இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. வேதத்தின் உத்தேசம் என்ன? எதற்காக வேதம் ஏற்பட்டது? சில உபனிஷத்துகளில் சொல்லியிருப்பது போல் எல்லா வேதங்களும் சேர்ந்து ஒரு பொருளைத்தான் சொல்கின்றன என்பதாக தெரிகிறது. அந்த ஒரு பொருள் என்ன? ஓங்கார அர்த்தமாக இருக்கும்படியான ஒரு பரம்பொருளைத்தான் எல்லா வேதங்களும் சேர்ந்து சொல்கின்றன என்பது உபனிஷத்து வாக்கியம். வேதம் வெவ்வேறு விஷயங்களை சொல்கிறதே, வெவ்வேறு தேவதைகளை பற்றியும் சொல்கிறதே என்று நமக்கு சந்தேகம் வருகிறது. இந்த ஊரில் ஜட்ஜ் சதாசிவ ஐயர் என்று ஒருவர் இருந்தார். மைசூர் ராஜ்யத்தில் இருந்த பரமசிவ ஐயர் அவர் சகோதரர். வேதங்கள் என்றால் பௌத்திக சாஸ்திரம்தான். வேதம் ஜியாலஜியை பற்றி சொல்கிறது என்று அவர் எழுதியிருக்கிறார். இன்னும் பல பேர் பல பிரகாரமாக சொல்கிறார்கள். அந்த காலத்தில் இந்தியாவில் உள்ளவர்களுக்கு சூரியனையும் சந்திரனையும் பார்த்து ஆச்சரியமாக இருந்தது. அதிகமாக விஞ்ஞானம் விருத்தி அடையாத காலம் அது. அதனால் அவரவர்களுக்கு தகுந்தாற்போல் அவரவர்கள் இயற்கை தோற்றங்களை பார்த்து பல விஷயங்களை சொன்னார்கள். அதை பாட்டாக பாடும்படியான சக்தி எல்லோருக்கும் இல்லை. சில பேருக்குத்தான் இருந்தது.
இவர்கள் பாடிய பாட்டுக்களையே மந்திரங்கள் என்று தொகுத்து வேதமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று வெள்ளைக்காரர்கள் அபிப்பிராயப்படுகிறார்கள். இவற்றையெல்லாம் பார்த்தால் எல்லா வேதமும் ஒரு பொருளைத்தான் சொல்கிறது என்று உபனிஷத்துக்கள் சொன்னாலும் வெவ்வேறு பதார்த்தத்தைத்தான் அது சொல்வதாகத் தெரிகிறதே தவிர ஒரு பொருளைச் சொல்வதாக நமக்கு தோன்றவில்லை. ராமாயணத்தை பற்றி ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. வேத வேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேதஹா பிராச்சேதசாத் ஆசீத் சாக்ஷாத் ராமாயணாத்மனா. வேத வேத்யே அதாவது வேதத்தினால் அறியப்பட வேண்டிய ஒருவன் அவன் யார்? பரே பும்சி அதாவது பரம புருஷன், சாக்ஷாத் ஸ்ரீமன் நாராயணனே அவன்தான். வேதத்தினாலே அறியப்பட வேண்டிய பரம புருஷனான சாக்ஷாத் நாராயணன் ராமனாக உலகத்தில் அவதாரம் செய்தார். அவர் தசரதனுடைய புத்திரனாக வந்தவுடன் வேதம் ராமாயணமாக அவதாரம் பண்ணுவோம் என வால்மீகியின் குழந்தையாக வந்தது. நமக்கு பொருளாக இருக்கிறது, தசரதனுக்கு பிள்ளையாக போய்விட்டது, நாமும் வால்மீகியின் குழந்தையாக அவதாரம் பண்ணிவிடுவோம் என்று வேதம் ராமாயணமாக அவதாரம் செய்தது என்பது இந்த ஸ்லோகம். பிராச்சேதஸ் என்று வருணனுக்கு பெயர். வருணன் பிள்ளை வால்மீகி. அந்த வால்மீகியினிடத்தில் ராமாயணமாக வேதம் ஆவிர்பவித்தது. வேதத்தில் அநேக சமாச்சாரங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இருந்தாலும் வேதங்கள் எல்லாம் சேர்ந்து சொல்வது ஒரு பொருளைத்தான் என்று முதலிலே நான் சொன்னேன். இந்த ஸ்லோகமும் அதைத்தான் சொல்கிறது. அப்படியானால் ஒரு பொருளை சொல்வதற்கு அநேகம் பொருளை வேதம் எதற்காக சொல்கிறது என்று நமக்கு தோன்றும். அநேகம் பொருள்கள் மூலமாகத்தான் அந்த ஒரு பொருளை அறிய முடியும். யோகம், தியானம், தபஸ், யக்ஞம், கர்மானுஷ்டானம் இவை எல்லாம் முடிந்த முடிவில் சுட்டிக்காட்டுகிற ஒரு பொருள் எதுவோ அந்த ஒரு பொருள்தான் வேதத்தின் உண்மையான தத்துவமாக இருக்கிறது. அந்த உண்மையான பொருள் ஒன்றைத் தவிர பாக்கி எல்லாம் மாறி மாறி போகும்படியான பொருள்கள், கதையாக போகிற பொருள்கள். பின்னும் அந்த கதையும் மறைந்து போகிறது. வேதத்தினால் சுட்டிக்காட்டப்படுகிற மெய்யான ஒரு பொருளை அறிந்து கொள்ள வேண்டுமானால் அந்த ஒன்றை பற்றிய நினைவு நமக்கு வருவதற்கு சித்தத்திற்கு சில பழக்கங்கள், அதாவது டிசிப்ளின் வர வேண்டும்.
யாகங்கள் பண்ணுவது, தபஸ் பண்ணுவது, தர்மங்களையெல்லாம் செய்வது, கோபுரம் கட்டுவது, குளம் வெட்டுவது ஆகிய எல்லாம் சித்தத்தை சுத்தி செய்து சித்த விருத்தி நிரோதம் செய்வதற்காகத்தான். பல்வேறு கர்மாக்களின் நோக்கம் பரமாத்மாவை அடைவதற்கு துணை புரிவதுதான். பிரபஞ்சத்திலே எந்த சின்ன துக்கம் வந்தாலும் நாம் அழுகிறோம், கஷ்டப்படுகிறோம். எப்படிப்பட்ட துக்கம் வந்தாலும் அவமானம் வந்தாலும் அவற்றால் சலிப்படையாமல் தளர்ச்சி அடையாமல் இருக்கிற சித்தம் வருவதற்கு பல பயிற்சிகள் வேண்டியிருக்கின்றன. உடம்பை வளர்ப்பதற்கு தண்டால் போடுகிறோம். இவற்றையெல்லாம் மிகவும் நியமமான காரியமாக செய்தால்தான் உடம்பு வளர்கிறது. அப்படி ஆத்மாவை வளர்ப்பதற்கு சில கட்டுப்பாடுகள், சில பயிற்சிகள் அவசியமாகின்றன. அவற்றையெல்லாம் வேதம் சொல்கிறது. வேதம் சொல்கிறபடியெல்லாம் கர்மானுஷ்டானங்களை செய்வதன் பிரயோஜனம் என்ன? எந்த துக்கமும் நம் கிட்டே வராது. அதுதான் யோகம் என்று கீதையில் சொல்லியிருக்கிறார் பகவான். தம் வித்யா துக்க சம்யோக வியோகம் யோக சம்ஜிதம் ந நிச்சயேன யோக்தவ்யோ யோக நிர்வண்ண சேதசா. சம்யோகம் என்பதற்கு சேர்க்கை என்று அர்த்தம். விநியோகம் என்றால் விட்டு போகிறது என்று அர்த்தம். வியோகம் ஆகிவிட்டார் என்றால் சரீரத்தை விட்டு போய்விட்டார் என்று அர்த்தம் இருக்கிறதல்லவா? பகவான் கீதையில் தம் வித்யா துக்க சம்யோக வியோகம் என்று சொல்லிவிட்டார். துக்கத்தின் கூட்டுறவு நீங்குதலைத்தான் யோகம் யோகம் என்று குறிப்பிட்டதாக அறிவாய். அநேக துக்கம் நம்மிடம் வந்து சேருகின்றன. அப்படி சேருகிறவற்றை யோகம் வியோகம் செய்து விடுகிறது. எந்தெந்த துக்கம் வந்தாலும் பிரித்து விடுகிறது. துக்கம் வராமலேயே பண்ணிவிடுவது என்பது முடியாது. நிறைய துக்கம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. யோகம் இருந்தால் எந்த துக்கம் வந்தாலும் அந்த துக்கத்தை நம்மிடத்தில் ஒட்டாமல் வியோகம் பண்ணிவிடும். கழற்கோடியில் விபூதி ஒட்டினாலும் போய்விடுவது போல, தாமரை இலையில் தண்ணீர் விழுந்தாலும் முத்து முத்தாக உதிர்ந்து விடுவதைப் போல, நமக்கு வருகிற துக்கம் நம்மிடத்தில் ஒட்டாமல் போய்விடும். நம்மிடம் வருவதற்குள்ளேயே பிரித்து வைத்துவிடும். அதற்குத்தான் யோகம் என்று பெயர் என்று பகவான் சொல்லியிருக்கிறார்.
சரி, அதற்கு அடையாளங்கள் என்ன? யம் லப்த்வா சாபரம் லாபம் மன்யதே நாதிகம் ததஹ. எது ஒன்றை அடைந்துவிட்டால் வேறு லாபத்தை அதைக் காட்டிலும் பெரிதாக மதிக்க மாட்டானோ அது ஒன்றுதான் அடையத்தக்க பொருள். அந்த ஒரு பொருளை அடைவதற்குச் சித்த சுத்தி வேண்டும். ஏகாக்ர சித்தம் வேண்டும். சித்தத்தின் ஸ்வபாவம் சதா அலைவதுதான். ஒரு நிமிஷம் கூட நிற்காமல் எங்கெங்கோ அது சுற்றி கொண்டிருக்கும். இப்படி அலைவதனாலே அநேகம் அழுக்கும் புழுதியும் அதற்கு வந்துவிடும். வேண்டாம் வேண்டாம் என்றாலும் ஒட்டி கொண்டு விடும். ஆசைப்பட வேண்டாம், கோபப்பட வேண்டாம் என்று நினைத்தாலும் சித்தம் அலைவதனாலே சித்த சுத்தி கெட்டுவிடும். ஆசை, கோபம், மோகம் இவையெல்லாம் சித்த அழுக்குகள். சித்த மல மருவித்து சிவமாக்கி என்பது திருவாசகம். சித்த அழுக்கை அறுத்துவிட்டால் சிவம் ஆகிவிடலாம். அதுவரைக்கும் ஜீவன். சித்த மலம் நீங்கிவிட்டால் அவன் சிவனாகிறான். அத்தனெனக் கருளியவாறார் பெறுவார் அச்சோவே என்று மாணிக்கவாசகர் சொல்கிறார். இந்த மாதிரி சித்தத்தினுடைய அழுக்கு நிவிருத்தியாக வேண்டும். சித்தம் அசையாமல் இருக்க வேண்டும் என்றால் ஒழுங்கோடு பல காரியங்களை செய்ய வேண்டும். பெரிய கோபுரம் கட்டுவது, பல யக்ஞங்களை பண்ணுவது எல்லாம் இதற்காகத்தான். ஒரு வருஷம் யக்ஞம், 2 வருஷம் யக்ஞம் என்று பெரிய யாகங்களையெல்லாம் நியமத்தோடு செய்வார்கள். கழுத்திலே கம்பி வளையம் மாதிரி போட்டுக்கொண்டு விடுவார்கள். அவர்களை அறியாமல் கூட படுத்துக்கொள்வது என்றாலும் முடியாது. அதற்கு அரிகண்டம் என்று பெயர். இப்பொழுது சின்ன கம்பியை காலில் திருப்பதி பிரார்த்தனை என்று போட்டுக்கொள்கிறார்கள். கோயில் கட்டுவது, குளம் வெட்டுவது என்று ஈஸ்வரன் சம்பந்தமான காரியங்களை செய்து வந்தார்கள். இவற்றிலும் நடுவில்.